அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Saravanan vlog. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா, முந்நூற்றி நாயகி தசரா குழு பேரம்பலம் சுசீந்திரத்தில் இருக்கிறோம். தசரா தசரா குடிசை போட்டிருக்காங்க. இந்த தசரா வந்து இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடங்கி, வியாழக்கிழமை தொடங்கி இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை வரை நடைபெறும். அன்புடையார் சுசீந்திரம் முன்னூற்றி அம்மன் முன்னூற்றி நாயகி தசரா குழு எல்லாம் வல்ல இறைவன் திருவள்ளுவர் மிகவும் மங்களகரமான ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி ஒன்றாம் ஆண்டு விசாக வருடம் புரட்டாசி புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி மற்றும் பத்தாம் தேதி இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிறப்பாக நடைபெற உள்ள காளி பூஜை விழாவில் பக்தர் பெருமக்கள் அனைவரும் கல கலந்து விழாவை சிறப்பித்து அம்மன் திருவருள் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இவன் முன்னூற்றி அம்மன் நாயகி தசரா குழு பேரம்பலம் சுசீந்திரம். நிகழ்ச்சி நிரல் இருபத்தி இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புரட்டாசி எட்டு புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு குலசை கும்பம் எடுத்து செல்லுதல். இரவு ஏழு மணிக்கு குலசையில் இருந்து கும்பம் எடுத்து கருங்காளியம்மன் திருக்கோயில் வந்தடைதல். இரவு ஏழு முப்பதுக்கு கருங்காலி அம்மன் அலங்கார தீபாராதனை. அதைத் தொடர்ந்து பக்தர்கள் கும்பம் எடுத்து வீடு உலா வருதல். இருபத்தி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை காலை ஆறு மணிக்கு திருவிழ மாலை ஆறு மணிக்கு திருவிளக்கு பூஜை. இரவு எட்டு மணிக்கு வளையல் சாத்தி தீபாவளி தீபாராதனை பிரசா மற்றும் பிரசாதம் வழங்குதல். இருபத்தி இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புரட்டாசி இருபது வெள்ளிக்கிழமை கா மாலை காலை அஞ்சு மணிக்கு மங்கள இசை. காலை ஆறு மணிக்கு கணபதி ஹோமம். காலை எட்டு மணிக்கு கன்னி விநாயகருக்கு அவசியம் தீபாராதனை. காலை ஒம்பது மணிக்கு சிவசக்தி விநாயகருக்கு அவசியம் தீபாராதனை. காலை ஒம்போதரைக்கு தப்பட்டை மேளம். காலை பத்தரைக்கு பொங்கல் வழிபாடு. காலை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு தீபாராதனை பிரசாதம் வழங்குதல். மாலை நாலு மணிக்கு மங்கள இசை. மாலை ஆறு மணிக்கு வில்லிசை. மாலை ஏழு மணிக்கு நையாண்டி மேளம். மாலை எட்டரைக்கு தப்பட்டை மேளம். இரவு பத்து மணிக்கு வில்லிசை முத்தாரம்மன் கதை.
இரவு பத்தரைக்கு அலங்கார தீபாராதனை. இரவு பதினொரு மணிக்கு கருங்காலி அம்மன் திருக்கோயிலில் முன்பு அக்னி சட்டி தீபம் ஏற்றி நகர்வலம் வருதல். இரவு பன்னெண்டு மணிக்கு ஊட்டு படைப்பு தீபாராதனை. இரவு பன்னெண்டரைக்கு மஞ்சள் நீராட்டம். இரவு ஒரு மணிக்கு பிரசாதம் வழங்குதல். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புர புரட்டாசி பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணிக்கு பக்தர்கள் வேற்றுமணி ஊர் இறங்கு இறங்குதல். ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புரட்டாசி பதினாறு வியாழக்கிழமை காலை ஒம்பது மணிக்கு குலசை மானிச சூரசம்காரம் காண குலசை செல்லு செல்லுகிறார். சுபம்.
ஆ சரி.
உங்கள் சிறப்பு இளைஞர்கள் கணபதி ஹோமம் திரு மாறன் அவர்கள் சுசீந்திரம். நையாண்டி மேளம் நாஞ்சில் நாரசுர கலைவாணர் திரு பி கே நம்பி குழுவினர், மேலரகவீதி, பூதப்பாண்டி, குமரி மாவட்டம். உபயம் திரு ஜி கே விசாகன், செம்பதாம்பூர். வில்லிசை நாஞ்சில் திரு பெருமாள் குழுவினர், கடுக்கரை. உபயம் பேரம்பலம் இளைஞர்கள், சுசீந்திரம். தப்பட்டை இளம் அதிரடி நாயகன் பி கே கலைவாணர் குழுவினர், சமூக ரங்கபுரம். உபயம் Thiru Chidambarapillai, checking inspector, T N C C T N S C D C, Melaragaveedhi, Suchindram. அலங்காரம் கருவறை அலங்காரம் அலங்காரம் சக்கரவர்த்தி ஏஎம் பாய்ஸ், சுசீந்திரம். உபயம் பி அனீஸ், பி ஜஞ்ச் சஞ்சய், தெற்கும சுசீந்திரம். மகாகாளி அண்ட் சுடலை ஆண்டவர் அலங்காரம் இறை சிற்பி டாக்டர் எம் செந்தில், கடையநல்லூர், தென்காசி. உபயம் முன்னூற்றி அம்மன் நாயகி தசரா குழு உறுப்பினர், சுசீந்திரம். அன்னதான உ- உதய உபயம் தங்கள் சுசீந்திரம். வானவேடிக்கை உபயம் திரு சபரி சிவகாசி. ஒளி ஒளி செல்வம் சவுண்ட்ஸ், நல்லூர். தப்பு செட்டு தப்பு செட்டு சிவகாசி. பண்டல் அமைப்பு திரு ஆறுமுகம், மடீஸ்வரம். செண்டமேளம் திரு ஹரிஷ் குருவினர், இரவிபுதூர். புகைப்படம் மற்றும் வீடியோ பதிவு நல்வாணர் கோர்ஸ் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி உரிமை திரு சக்தி சிதம்பரம், இறைவிபுதூர்.
மலர் அலங்காரம் திரு கோபால் அவர்கள், ஆ- ஆஞ்சநேயர் பள்ளிகம் பறக்கை. சமையல் திரு சதீஷ் குட்டன் சுசீந்திரம். மே மேடை அலங்காரம் திரு சசிதரன் டெகரேட்டிவ் சுசீந்திரம். விழா சிரிக்க சுத்தி travels Suchindram, take event management catering, கௌரவம் கும்பம் கும்பம் அன்பு சிவம் கலை குடும்பம், building doctor three months of building builds Volks constructions, Velmurugan paints மற்றும் எம்என்பி மினி டிப்பர் சர்வீஸ். அனைவரும் வாரீர், அம்மன் அருள் பெறுவீர். நன்றி, வணக்கம்.